குடும்பத்தில் இருந்த அந்த பொருளாதார கஷ்டங்கள் விலகும், மன கஷ்டங்கள் விலகும். காசோட பற்றாக்குறை, காசு எவ்வளோ இருந்தாலும் கையில் நிற்க மாட்டேங்குது, அந்த வருத்தமும் வேண்டாம். இந்த மாதம் கையில் காசு நிற்கும். வீண் செலவெல்லாம் குறையும். தடையில்லாத பொருளாதாரம், காசு ஏதாவது ஒரு சைடில் வந்துகிட்டே இருக்கும். எங்கே கேட்டிருந்தாலும் உடனே கிடைக்கும், லோன் போட்டிருந்தாலும் உடனே கிடைக்கும். உங்களுக்கு தர வேண்டிய காசு ஏதாவது வெளியே வாங்கியிருந்தாலும் அவங்களும் கொடுத்துருவாங்க. இப்படி தடையில்லாத ஒரு வருமானத்தை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சித்திரை மாதம் அனுகூலமாக இருக்குது. அதனால் வந்து உங்களுடைய தசா புத்தியும் 2 கூடிய தசா புத்தி, 11 கூடிய தசா புத்தி, அந்த உண்டான தசா புத்தி நடக்குமே ஆனால் சுயஜாதகத்தில் சிறப்பான ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். முருகர் கோயில் சென்று வாருங்கள், முருகரை வழிபடுங்க, சொத்து கிடைக்கும். தடைப்பட்ட நீண்ட நாளாக தடைப்பட்டிருக்காத டாக்குமெண்ட் பிரச்சனை தீரும். கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கி போடுவீங்க. வீடு கட்டுறதுக்கான யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. சித்திரை மாதத்துலேருந்து வீடு கட்டலாம், புதுசாக கட்டலாம், கட்டிருக்கிற வீடை வந்து கிரகபிரவேசம் பண்ணலாம். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாக்கா அதுவும் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இடம் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்கணும், டாக்குமெண்ட்டில் செக் பண்ணி வாங்கணும். சிக்கலில் ஏதாவது மாட்டிக்குங்க. அதனால் வந்து அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. தம்பி கூட உறவு கொஞ்சம் சுமூகமாக இல்லை, தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும். அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணின்னு போங்க நீங்கள். பங்காளி உறவும் சிறப்பாக இருக்காது. சித்திரை மாத பலன்கள் எவ்வாறு இருக்க போகுது இந்த ஆண்டு நமக்கு வாருங்கள், விரிவாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு ஒரு பொதுவாகவே 70% நன்மையே கிடைக்கும். அதனால் ஒன்றும் பயப்படும்படியாகவோ வருத்தப்படும்படியாகவோ ஒன்றும் இல்லை. ஏழரை சனி உள்ளே நுழையும் காலம்தான் இது. எப்படி ஏழரை சனி உள்ளே நுழையும் காலம், அதனால் வந்து பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. கூடுமானால் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அதுலேருந்தே உங்களுக்கு நிவர்த்தி ஆகிவிடும். ஆகவே உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பு என்று வைத்துக்கொள்ளலாம். ராசியில் சூரியன் இருப்பது முக்கியமாக அரசு வேலை தேடுபவர்களுக்கு, நீண்ட நாளாக வேலை தேடிட்டே இருக்காங்க, கவர்மெண்ட்டு வேலை எதுவும் கிடைக்கல, படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, இல்லை எவ்வளோதான் கிடைச்ச ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா, கிடைச்ச வேலைக்கு போகலாம்னு பார்த்தாலும் முடியல. பரீட்சை எழுதி எழுதி பாஸ் ஆகிறோம், ஆனால் எதிர்பார்த்த மார்க்கு வரலை, கிட்டத்தில் போயிடுது. இப்படி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற நீங்கள் மேசராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் எழுதும் எக்ஸாம், அரசாங்க வேலைக்காக எழுதும் எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று தரவரிசையில் முதலிடத்தில் வந்து வேலை வாங்குறீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்கத்தில் உங்கள் உயர் பதவியில் இருக்கும் ஆஃபீஸரால் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும். உங்கள் கூட பணிபுரியவர்கள்கிட்ட கூட வேலை செய்கிறவங்களோட இருந்த மனக்கசப்புலாம் நீங்கி ஒற்றுமை மேம்படும். வேலையில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்களாக்கா கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்களாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் அரசியலில் கட்சியில் யாராவது சேர விரும்பணும்னு நினச்சா சேரலாம். ஏற்கனவே கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பதவி, கூடுதல் பொறுப்பு, மேலிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரே ஆதரவு சப்போர்ட் எல்லாம் நல்லா கிடைக்கும். இந்த சித்திரை மாதத்தில் எல்லாமே உங்களுக்கு கைகூடி கிடைக்கும் வரும். தந்தையால் உங்களுக்கும் அப்பாவும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தீங்களா ரொம்ப நாளாக, கண்டிப்பாக அந்த உறவு மேம்படும், ஒற்றுமை மேம்பட்டு அப்பாவால் என்ன உங்களுக்கு கிடைக்கணுமோ, தந்தையால் கிடைக்க வேண்டிய சொத்து பணம் எதாவது இருந்தாக்கா இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எதாக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். அட்லீஸ்ட் ஒரு பேச்சுவார்த்தைக்காக வருவாங்க. நீங்கள் சாதகமாக அதை பயன்படுத்திக்கலாம். பாகப்பிரிவினே இல்லாமல் போராடிட்டு இருக்கீங்கள, தனித்தனியாக பாகம் கூடலை, தனியாக சொத்து எழுதி வைக்கல, அந்த மாதிரி இருக்கிற சிக்கல்லாம் வந்து இந்த சித்திரை மாதத்தை ஒரு அனுகூலமாக இருக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு கை மேல் பலன் கிடைக்கும். பேசுங்க, உட்காந்து பேசுங்க. நீங்கள் அண்ணன் தம்பிக்கிட்ட, அப்பா கிட்ட, உறவினர்கிட்ட உட்காந்து பேசுங்க. முறைப்படி பாகம் என்ன வரணுமோ அதை கேட்டுங்க. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனாலும் அங்கே பிரச்சனையே இல்லையே. விட்டு கொடுத்து போய் பாகப்பிரிவினை பண்ணிங்க. எல்லாத்துக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. 10வது பரீட்சை, 12வது பரீட்சை, 11வது பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப அருமையாக சிறப்பாக ஒரு முன்னேற்றமாக இருக்கிறது. படிப்பு முன்னேற்றம், பரீட்சை நல்லா எழுதுகிற வாய்ப்பு இருக்கிறது. நல்லா ரேங்க் எடுப்பீங்க, பாஸ் ஆவீங்க. அதெல்லாம் வந்து படிக்கும் மாணவர்களுக்கும் மிக உகந்ததாக இருக்குது சித்திரை மாதம். குடும்பத்தில் இருந்த அந்த பொருளாதார கஷ்டங்கள் விலகும், மன கஷ்டங்கள் விலகும். காசோட பற்றாக்குறை, காசு எவ்வளோ இருந்தாலும் கையில் நிற்க மாட்டேங்குது, அந்த வருத்தமும் வேண்டாம். இந்த மாதம் கையில் காசு நிற்கும். வீண் செலவெல்லாம் குறையும். தடையில்லாத பொருளாதாரம், காசு ஏதாவது ஒரு சைடில் வந்துகிட்டே இருக்கும். எங்கே கேட்டிருந்தாலும் உடனே கிடைக்கும். லோன் போட்டிருந்தாலும் உடனே கிடைக்கும். உங்களுக்கு தர வேண்டிய காசு ஏதாவது வெளியே வாங்கினாலும் அவங்களும் கொடுத்துருவாங்க. இப்படி தடையில்லாத ஒரு வருமானத்தை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சித்திரை மாதம் அனுகூலமாக இருக்குது. அதனால் வந்து உங்களுடைய தசா புத்தியும் 2 கூடிய தசா புத்தி, 11 கூடிய தசா புத்தி, அந்த உண்டான தசா புத்தி நடக்குமே ஆனால் சுயஜாதகத்தில் சிறப்பான ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே போல் வேலைவாய்ப்பில் 10ஆம் இடத்துக்குரிய தசாபுத்தி, 2ஆம் இடத்துக்குரிய தசாபுத்தி நடக்குமானால் அரசாங்க வேலை உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 4இல் செவ்வாய் பகவான் இருக்கிறார். யாராவது இடம் வாங்கணும்னு நினச்சின்னா இந்த மாதம் வாங்கி போடலாம், சாதகமாக அமைந்திருக்கு. பழைய இடம் விற்கணும், ரொம்ப நாளாக விற்க முடியாமல் இருக்குதுன்னா அந்த இடத்த விற்றுட்டு இந்த மாதத்தில் ஒரு புது இடம் வாங்குறதுக்கு நேரம் ஓடிட்டு இருக்குது. உங்களுடைய கிரகம் சுத்தக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாக்கா அதுவும் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இடம் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்கணும். டாக்குமெண்ட்டில் செக் பண்ணி வாங்கணும். சிக்கலில் ஏதாவது மாட்டிக்குங்க. அதனால் வந்து அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனம் தேவை. தம்பி கூட உறவு கொஞ்சம் சுமூகமாக இல்லை, தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும். அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணின்னு போங்க. நீங்கள் பங்காளி உறவும் சிறப்பாக இருக்காது. உங்களுக்கு எதையுமே ஏதாவது ஒன்று எடுத்து துணிச்சலாக செய்கிறதுக்கு ஒரு மனசு பக்குவம் வராது, தைரியம் வராது. அதனால் வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு முருகர் கோயில் சென்று வாருங்கள், முருகரை வழிபடுங்க, சொத்து கிடைக்கும். தடைப்பட்ட நீண்ட நாளாக தடைப்பட்டிருக்காத டாக்குமெண்ட் பிரச்சனை தீரும். கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கி போடுவீங்க. வீடு கட்டுறதுக்கான யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. சித்திரை மாதத்துலேருந்து வீடு கட்டலாம், புதுசாக கட்டலாம். கட்டிருக்கிற வீடை வந்து கிரகபிரவேசம் பண்ணலாம். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புதுசாக வீடு பூஜை போடலாம். அனைத்தும் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் அருமையாக இருக்குது. அதே போல் வண்டி வாங்கினதுக்கு யோகம் நல்லா இருக்குது. ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அந்த மாதத்தில் வாங்கலாம். இல்லை பழைய வண்டியை கூட கொடுத்துட்டு புது வண்டியை வாங்கிக்கலாம். கார் வாங்கணும்னு நினைக்கிறது கண்டிப்பாக அந்த மாதம் கார் வாங்கலாம். எக்ஸ்சேஞ்சில் புது கார் வாங்கலாம். வண்டி வாகன யோகம் இந்த சித்திரை மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. யார்கிட்ட தேவையில்லாமல் வம்பு வாய் கொடுத்து வம்பு விலைக்கு வாங்கிடுவீங்க. சண்டை சச்சரவுகள் வரும். அக்கம் பக்கத்துலையோ இல்லை போகிற இடத்துலையோ ஏதாவது ஒரு வாயால் ஒரு தகராறு வந்துடும். கவனம் தேவை. ஆரோக்கியத்துலேயும் வயசானவங்களும் சரி, நடுத்தர வயசானவங்களும் சரி, இல்லை குழந்தை பருவத்தில் இருக்கும்போது யார் இருந்தாலும் சரி, எந்த வயதுனாலும் சரி, கொஞ்சம் அக்கறை தேவை. கவனம் எடுத்து பார்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. அதேபோல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அதிகமாக இருக்கிற இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல விஷயத்துக்கு கடன் வாங்குங்க. பார்த்து அதில் கொஞ்சம் விஷயம் பக்கமாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு 12இல் 4 கிரக சேர்க்கை. 12இல் சனி பகவான். வயதானவர்களாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். நீண்ட தூர பயணம் சற்று தள்ளி போடுவது நல்லது. இரத்த உறவே இல்லாத ஒருத்தரால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்து சேரும். ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கால் வலி, முட்டு வலிலாம் வர வாய்ப்பு இருக்குது. கால் எரிச்சல், பாத வலி எரிச்சல்லாம் வரும். கொஞ்சம் கூலிங்காக நைட்டு சாப்பிடுங்க. இரவில் படுக்கும்போது கொஞ்ச நேரம் வாக் பண்ணிவிட்டு அப்புறம் நடங்க. கூடுமான வரையில் உங்களுடைய சனி பகவானுடைய விரயத்திலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள நவகிரக வழிபாடு செய்யுங்க. சித்திரை 29ஆம் தேதி 12/5/2000 வந்து சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி விசேஷம் அனைத்து கோயில்களிலும் ஒரு விசேஷமாக இருக்கும். அதையும் சென்று வழிபட்டு வாருங்கள். ஆகவே இந்த மாதத்தில் அனைத்தும் நல்லபடியாக இருக்க குலதெய்வ அருளால் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.